கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தில் உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். பிராண சிநேகிதன், அதாவது உயிர் தோழர்கள் என்று சொல்லப்படுவதற்கு மெய்யான தகுதியுடையவர் யார் தெரியுமா? ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மட்டும்தான். எல்லாருடைய வாழ்க்கையிலையுமே உயிர் தோழன் தோழி என்று யாராவது ஒருவர் இருப்பாங்க இல்ல? அவங்க கிட்ட நம்ம எல்லாவற்றையும் ஷேர் பண்ணுவோம். ஏதாவது மன பாரங்கள் இருந்தா அவங்க கிட்ட சொன்னா நமக்கு கொஞ்சம் சமாதானமா இருக்கும்னு சொல்லிட்டு எல்லாவற்றையுமே பகிர்ந்து கொள்வதற்கு ஒரு தோழனை ஒரு தோழியை வைத்துக் கொள்வது இந்த உலகத்தில் இயல்பான ஒரு காரியம். ஆனா இங்கே பக்தன் ஒரு காரியத்தை சொல்லுகிறார் பாருங்க. யோபுவின் புஸ்தகம் பத்தொன்பதாம் அதிகாரம் பத்தொன்பதாவது வசனத்திலே சொல்லுகின்றார், என் பிராண சிநேகிதர்கள் எல்லோரும் என்னை வெறுக்கிறாங்க, நான் நேசித்தவர்கள் எல்லோரும் எனக்கு விரோதிகளா மாறிட்டாங்கன்னு சொல்லிட்டு பாரத்தோடு கூட அவர் சொல்லுகிற வார்த்தைகளை பார்க்க முடிகிறது. அன்பு ஜனமே, யோபு அந்த சிநேகிதர்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையுமே பண்ணல. அவங்கள தப்பா பேசினாரா? இல்ல. யோபு ஒரு நாட்கள்ல உயர்ந்த இடத்துல இருந்தாரு. அப்போ இந்த சிநேகிதர்களுக்கு அவரை குறித்து தவறு சொல்றதுக்கு எதுவுமே இல்லாததுனால கூட இருந்து நல்லா காரியங்களை அனுபவிச்சுட்டு சந்தோஷமா கூட இருந்தாங்க இல்ல. இப்போ யோபுனுடைய நிலைமை தலைகீழா மாறின உடனே யோபு ஒரு பாவின்னு சொல்றாங்க. அவங்களுக்கு வந்த இந்த நிலைமைக்கு அவருடைய பாவம் தான் காரணம் என்று சொல்லுகிறாங்க. ஆண்டவருக்கு கீழ்ப்படியாம ஏதோ ஒரு துரோகம் இவங்க செய்துட்டாங்க, அதனாலதான் இந்த நிலைமைன்னு சொல்லிட்டு ஆபத்தின் மத்தியில இழப்பின் மத்தியில ஆறுதலா இருக்கிறவங்க தானே பிராண சிநேகிதன். ஆனா இவங்க என்ன பண்றாங்க? ஆபத்துல இழப்பில இல்லாமையில இருக்கிற வேதனையில இன்னும் வேதனைய அதிகரிக்க பண்றாங்க, வெறுப்பை உருவாக்குறாங்க, வேதனையை உருவாக்குறாங்க, விரோதிகளா எழும்பி நிற்கிறாங்க, வார்த்தைகளினால் அதிக துன்பத்தை கொடுக்கறாங்க. இவங்க பிராண சிநேகிதர்கள் என்று சொல்ல முடியுமா அன்பு ஜனமே? நம்ம சொல்லலாம், ஒருவேளை அவங்க மட்டும்தான் அப்படி, இன்னைக்கு எல்லாரையும் நம்ம அப்படி சொல்லிவிட முடியாது என்று இல்லை. ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவோட கூட இருந்தவங்க சீடர்கள் என்றாலும் ஒரு சிநேகிதர்களை போல யூதாஸ் காரியத்தை எடுத்து பாருங்க, கூடவே இருந்த ஆண்டவருடைய அன்பை அறிந்து உணர்ந்து எப்பேற்பட்டவர் என்று தெரிந்து கொண்டவர் இல்லையா? நியாயப்பிரமாணம் இப்படி என்று எழுதப்பட்டிருந்தாலும் நன்கு தெரிந்தவர் தானே விரோதியாக மாறினார். பேதுரு எத்தகு காரியங்களை நன்கு அறிந்தவர், வெறுமையான வாழ்விலே நிறைவை கொடுத்து அழைத்து கொண்டு வந்தவர். அப்படியானால் அந்த ஆபத்தின் மத்தியிலே இயேசு கிறிஸ்துவை அறியேன் என்று சொன்னவரும் இவர் யார் என்று தெரியாது என்று சொன்னவரும் தானே பேதுரு. ஆகையினால் அன்பு ஜனமே, இன்றைக்கு ஒரு கூட்டம் வாலிபர்களும் ஒரு கூட்டம் மனிதர்களும் பிராண சிநேகிதர்கள் சொல்லுகிற வார்த்தையே தெய்வ வாக்கென்று நம்பி அவர்கள் பின்னாக கடந்து சென்று அவர்கள் மட்டும் சொல்வதை கேட்பேன் என்று நம்பி வாழுகிற கூட்டம் இன்னும் இந்த உலகத்துல இருக்கிறாங்க.
வேதத்தின்படி பார்த்தோமே ஆனால் உண்மையான சிநேகிதனும் நம்மை ஏமாற்றாதவரும் எல்லா நிலையிலும் நம்மை உணர்ந்து கொண்டு நம்மோடு இருக்க தகுதியுடையவர் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மட்டும்தான். அன்பு ஜனமே, அன்பு வாலிப பிள்ளைகளை, ஒன்று மட்டும் தயவாய் சொல்லுகிறேன். வாழ்க்கையில ஃப்ரெண்ட்ஸ் இருக்கக்கூடாதான்னு கேட்டா நான் அப்படி சொல்லல. ஃப்ரெண்ட்ஸ் இருக்கட்டும், ஆனா எல்லார்கிட்டையும் அளவுக்கு அதிகமா போகாதீங்க. அளவுக்கு மீறினால் அமிர்தமும் நஞ்சுதான் இல்லையா? வேதமும் சொல்லுகிறது, தேனை கண்டுபிடித்தாயானால் மிதமாய், அதாவது மட்டாய் சாப்பிடு, மிதமிஞ்சி சாப்பிட்டா நீ அது வாந்தி பண்ணுவாய் என்று. அதே போல நண்பர்களோ யாரோ அளவோடு கூட பழகுங்க, அளவோடு காரியங்களை சொல்லுங்க. எதுவா இருந்தாலும் ஒரு அளவோடு கூட இருக்கட்டும். அளவுக்கு மிஞ்சி போய் எல்லாமே அவர்கள் என்று சொல்லி தேவனுக்கு நிகராக அவர்களை நீங்கள் வைக்கின்ற பொழுது வாழ்க்கையில் அநேக துன்பங்களையும் அநேக ஏமாற்றங்களையும் அநேக வேதனைகளையும் நீங்கள் ஃபேஸ் பண்ண வேண்டியது இருக்கும், சந்திக்க வேண்டியது நேரிடும். தேவன் ஒருவர் தான் ஏமாற்றாதவர், அவர் ஒருவர் தான் நம்பிக்கை என்று சொல்லக்கூடிய அந்த மேலான வார்த்தைக்கு தகுதி உடையவர். என் அன்பு ஜனமே, அன்பு வாலிப பிள்ளைகளை, அம்மா அப்பா பேச்ச கூட கேட்காம, ஆண்டவருடைய வார்த்தையை கூட கேட்காம நண்பர்களையே நம்பி வாழுகிற அநேக பெண் பிள்ளைகள் இருக்கிறாங்க, ஆண் பிள்ளைகள் இருக்கிறாங்க, சகோதர சகோதரிகள் அநேகர் இருக்கிறாங்க. ஆகையால் ஒன்று மட்டும் சொல்லுகிறேன், தேவனை மறந்து எந்த மனிதனை நீங்கள் மேலாக தூக்கி வைத்தாலும் அது உங்களுக்கு வேதனை. இனி ஒரு பக்கம் மெய்யான பிராண சிநேகிதன் அவர் ஒருவர் மட்டும்தான். மனிதனை பிராண சிநேகிதன் என்று வைத்துக் கொள்ளாதிருங்கள், அளவோடு இருங்கள், தேவனை நம்பி வாழுங்கள். நிச்சயமாக இப்பேற்பட்ட ஏமாற்றங்களுக்கும் வெறுப்புகளுக்கும் கர்த்தர் உங்களை நீங்களாக்கி நடத்துவார். ஜெபிப்போமா? அன்பின் நல்ல இயேசு சுவாமி, எத்தனையோ பேர் இந்த உலகத்தில் நண்பர்களினால் வாழ்க்கையை தொலைத்தவர்கள் உண்டு. நண்பனை நம்பி போனதினால் ஏமாற்றப்பட்டு நடு தெருவில் நிற்கிறவர்களும் அநேகர் உண்டு. ஆனால் நல்ல நண்பன் இயேசு நீங்க மட்டும்தான்ப்பா. ஏமாற்றாதவர் அப்பா, வெறுக்காதவர், உண்மையானவர், நம்பிக்கைக்கு பாத்திரவர், மனது உருக்கமுடையவர், எங்களோடு உடனிருந்து எங்களை விட்டு கொடுக்காதவர். ஆகையினால் கேட்கிற ஒவ்வொருவரும் தங்க வாழ்க்கையில உம் ஒருவரையே பிராண சிநேகிதனாக கொண்டு வாழ்ந்து வாழ்க்கையில் நன்மைகளை பெற்றுக் கொள்வதற்கும் நல் வழிகளை கற்றுக்கொள்வதற்கும் கர்த்தர் இரக்கம் பாராட்ட வேண்டும் என்று சொல்லி உம்முடைய தூய கரங்களுக்குள் ஒப்புவிக்கிறேன். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென். God bless you.